சேர்ந்து தான் செஞ்சிருக்காங்க. முதலே முடிவெடுத்துட்டாங்க அவரை கைது பண்ணோம், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களை ரெண்டு பேரை கைது பண்ணி நம்மளை மென்டலி டிஸ்டர்ப் பண்ணுன்றது அவங்களோட எண்ணம்ன்றது நம்மளுக்கு நல்லா புரியுது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் எஸ்ஐ வந்தார். எஸ்ஐ பாலுன்ற ஒருத்தர் வந்து என்கிட்ட கேட்டார். நான் சொன்னேன், நான் தான் கிழிக்க சொன்னேன், நான் படிக்கணுன்றதுக்காக கிழிக்க சொன்னேன். வெளியே மீடியா இருந்தாங்க, எனக்கு அன்னீசியா இருந்தது வெளியே வரதுக்கு, அதனால நான் தான் தம்பியை கிழிக்க சொன்னேன். இல்லை நீங்க அதை சொல்லாதீங்க, அதை சொல்லாதீங்க, நான் தான் கிழிக்க சொன்னேன். இதுல என்ன பயம் இருக்கு? நீங்க சர்வ் பண்ணிட்டீங்க, சம்மன் வந்து எங்களுக்கு தானே, மீடியா மீடியா மூலியமா என் கணவருக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கா, இல்ல மீடியா அந்த உலகத்துக்கு காட்டுறதுக்கா சம்மனை அசிங்கப்படுத்துறீங்களா? எங்க அவர் மக்களுக்காக நேர்மையா, நான் வந்து அழுத்தி சொல்றேன், நேர்மையான ஒரு தலைவர், எதுக்கும் எதுக்கும் அஞ்சாத ஒரு தலைவர் அவரு. எவ்வளவு வழக்க பாக்குறாரு அவரு. நாங்க எங்களுக்கு என்னங்க பயம்? அவர் நான் நான் எங்க சின்ன நான் அப்பா அப்பாவும் சிறைக்கு போனதை நான் பாத்திருக்கேன். என்ன சிறையில எனக்கு என்ன பயம்? எங்களுக்கு அதெல்லாம் ஒண்ணும் பயம் கிடையாது. நீ ஒட்டிட்டு நீங்க சம்மன் ஒட்டுறீங்க, சம்மன் யாருக்காக ஒட்டுறீங்க? எங்களுக்கு தானே நீங்க செய்தி கொடுக்குறீங்க. நான் அந்த சம்மனை தம்பியை நான் கிழிக்க சொல்றேன், நான் வெளியே வர்றதுக்கு தான் இல்ல, நான் கிழிச்சிருப்பேன். நான் பண்ண ஒரே தப்பு அவரை கிழிக்க சொன்னது. நான் வந்து அவரை வந்து கிழிக்க சொன்னேன், எடுத்து கொண்டு வந்து என்கிட்ட எடுக்க முடியலன்னு சொன்னார். அதனால தான் கிழிங்க தம்பி, கிழிச்சு என்கிட்ட கொண்டு வாங்கன்னு சொன்னேன். நான் அதை உட்காந்து நான் அதை பாக்குறேன். அங்க பார்த்துட்டு இருக்கும்போது இந்த இதெல்லாம் நடக்குது. அப்புறம் கொஞ்ச நேரத்துல இந்த எஸ்ஐ வரும்போது நான் அதை சொல்றேன், இல்ல நான் தான் சொன்னேன், நீங்க போங்க, நான் வந்து நான் வளசரவாக்கம் இன்ஸ்பெக்டர் கிட்ட நான் பேசிக்கிறேன்னு சொல்றேன். முடியாது, நீங்க வந்து அவரை அனுப்பலைன்னா நாங்க ஃபோர்ஸ் இறக்குவோன்றாங்க. எங்க ஃபோர்ஸ் இறக்கி நீ எங்க தம்பியை கைது பண்ற அளவுக்கு அவர் என்ன பண்ணிட்டாரு? அவரு ஒரு ஒரு பார்க்ல ஒரு பூங்கால கூட்டு போய் வச்சு அவங்க ரெண்டு பேரையும் அடிச்சிருக்காங்க. எதுக்கு எதுக்கு பண்ணணும் இதை? எவ்வளவு வலிக்குது எங்களுக்கு, ஏன் நீங்க இதை பண்றீங்க? அவங்கள அடிச்சு அதுக்கப்புறம் தான் காவல் நிலையத்துக்கு கூட்டு போயிருக்காங்க. வேற யாரையும் விடல. வழக்கறிஞர் ரூபன் மட்டும் தான் உள்ள இருந்தாரு, வேற எந்த வழக்கறிஞர்களையும் உள்ள விடல. உள்ள விடாம பேசிட்டு அதுக்கப்புறம் அனுப்பிட்டீங்க. இரு காவல் நிலையத்தை வச்சியும் இரும்பு ராடு வச்சு கடுமையா அடிச்சிருக்காங்க. இரும்பு ராடுல துணியை சுத்தி அடிச்சிருக்காங்க. இது இது ஏன் என்ன என்ன பண்ணிட்டாங்க? நீங்க எங்க அன்னைக்கு உங்க கண்ணு முன்னாடி அவ்வளவு நடந்துச்சுல, நீங்க எத்தனை பேரை நீங்க அரெஸ்ட் பண்ணீங்க? இங்க கல் எடுத்து எறிஞ்சாங்க, எத்தனை பேரை நீங்க அரெஸ்ட் பண்ணீங்க? இவங்க நீங்க அடிக்கக்கூடிய அளவுக்கு என்னங்க தப்பு பண்ணாங்க? இவங்க தப்பே பண்ணாதவங்க அவங்க.